பாலமாக நின்று நம்மை கடக்க வைத்தவர் வாலை சித்தரும் அகத்திய பெருமானும். இதை என்றும் மறவாதீர்கள். மறப்பதற்காக, மறந்து விட்டீர்கள் என்பதற்காக இதை விஸ்வாமித்திரன் உரைக்கவில்லை, மறந்து விடாதீர்கள் என்பதற்காகவே உரைத்துக் கொண்டிருக்கிறேன் இக்கூற்றிலே. உங்களை மறந்து நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்று எப்பொழுதும் விஸ்வாமித்திரன் உரைக்க மாட்டான். மறப்பவர்கள் அப்பூமியிலே கால் பதிக்க முடியாது என்பது எமக்கும் தெரியும், பாம்பாட்டிக்கும் தெரியும். கால் பதித்தவர்கள் எல்லாம் மறக்காதவர்கள் என்பதும் தெரியும். மறந்து விடாதீர்கள், இவ்வாறே அத்திருப்பாதத்தை பற்றி கொள்ளுங்கள், வாழ்வில் சிறந்து விளங்கலாம் என்பதற்காகவே இதை நாங்கள் உரைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்று பகிரப்படுகிற வேல் செந்தூர் வேலா, மண வேலா, காஞ்சிநாதனின் வேலா, உத்திரமேரூரானின் வேலா, அகத்தியனின் வேலா, சக்தி வேலா, சிவசோலை ஆசான் வாலை சித்தனின் வேலா, பால திரிபுர சுந்தரியின் வேலா, அனைத்தையும் காக்கும் செந்தூர் முருகனின் வேலா, அனைத்து திசையிலும் எங்கும் நிறை நீக்கமர நிறைந்திருக்கும் சிவபெருமானின் வேலா, அனைத்து உலகங்களையும் தனக்குள்ளே கட்டி ஆண்டு கொண்டிருக்கும் பரந்தாமனின் வேலா, முப்பெரும் தேவியர்களும் ஒன்று கூடிய சக்தி படைத்த வேலா, எம் குலத்தையெல்லாம் காத்து நிற்கும் வேலவனின் வேலா, எம் வேலா, எம்முள் குடிகொண்டிருக்கும் வேலா, எம்முள்ளே குடிக்கொண்டு எம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கும் வேலவனின் வேலா, அல்லது அனைவரையும் காத்து நிற்கும் வேலா, மாணிக்க வேலா, எம்மையெல்லாம் உயிர் நாடியிலே உயிரை பிரித்து உம்மை நாட செய்த வேலா முருகா என்றே இந்நிலையிலிருந்து விஸ்வாமித்திரன் கூறுகிறேன். இதை ஆராய்ந்து பாருங்கள். வேல் வேலாக நிற்கவில்லை, வேலா என்று உரைத்தவுடன் முருகனாக நிற்கிறது என்பதற்காகவே இதை உரைத்தேன். மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். அங்கு பகிரப்படுவது வேல் அல்ல, வேலவன். ஒவ்வொரு இல்லத்திலும் பகிரப்படுகிறது வேல் அல்ல, வேலவன். அங்கு பகிரப்படுபவன் திருமுருகன். ஒவ்வொரு இல்லத்திற்கும் வேல் வரப்போவதில்லை, வேலவனே வரப்போகிறான்.
இதையும் அனைவரும் கண்டு களித்துக் கொண்டுதான் இருக்க போகிறீர்கள். ஒவ்வொரு இல்லத்திற்கும் வேலவன் வரப்போகிறான். அதற்காகத்தான் வேலா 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 என்று நான் உரைத்திருந்தேன். இதையன்றி பிரபஞ்சமே இயக்கமே எவ்வாறு இயங்குகிறது என்று அன்று ஒரு நாள் இரவு அன்று ஒரு நாள் இரவு சத்சங்கம் நிகழும் வேளையிலே வெளியே சென்று மேலே பாருங்கள். தினமும் காணும் இயக்கத்திற்கு மாறாக அன்று பூ உலகத்திலே ஒளிக்கீற்றுக்கள் தெரியவில்லை என்றால் அன்றே விஸ்வாமித்திரனிடம் கேளுங்கள். ஒளி வரும், அவ்விரவிலே ஒளி தெரியும். எத்திசையிலிருந்து தெரிகிறது என்பதுதான் சூட்சமம். அத்திசை உமது ஆசானுக்கு தெரியும், அவரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிறகு நான் கூறுகிறேன். அவ்வொளியானது எதற்காக ஒளி வருகிறதென்றால் அலை அலையாக அலை அலையாக மேலிருந்து இறங்குபவர்கள் ஆசீர்வாதங்களை மேற்கொண்டு இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எம் வேலா, எம்முள் இருக்கும் வேலா, வேலவனின் கட்டளை அது. இறங்குபவர்கள், மேலிருந்து இறங்குபவர்கள் ஆசீர்வதித்துக் கொண்டே அனைத்தையும் தாரை வார்த்து கொண்டே இறங்கி சிவசபைக்கு வர வேண்டும். ஏன் என்றால் மேல் உலகத்திலிருந்து ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அனைத்து அணுக்களுக்கும், பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து அணுக்களுக்கும் சென்று அடையும் என்பதே அவரின் ஆசி. நினைப்பவன் நினைக்காதவன் என்றெல்லாம் பாராமல் அனைத்து உயிர்களையும் சரிசமமாக பார்க்கும் எம் வேலா, உம் திரு பாதத்தை பணிகிறேன் விஸ்வாமித்திரன். இவ்வாறெல்லாம் நடக்கவிருக்கும் கூற்றிற்கு மேலாக அங்குள்ள நீர்நிலைகளெல்லாம் நிரம்பி எழில் பொங்கும் எழில் கொஞ்சும் நந்தவனமாக ஏன் சிவை சோலையாக முன்பு எவ்வாறு இருந்ததோ அதை போலே மாறி நிற்கிறதே வேலா. ஐயா முருகா, உம் கூற்று உம் ஆசிகளும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் வேலா. அதனால் வருபவர்களெல்லாம் எவ் எவ்வித கலக்கமுமின்றி வந்து முழு ஆசிகளையும் வாழ்த்தாசியாக பெற்று எவ்வித சந்தேகமும் இன்றி வந்து அமர்ந்து அனைத்தையும் தெரிந்து செல்லுங்கள். எப்பொழுதும் உரைப்பதைப் போல்தான், குதர்க்கம் வேண்டாம். வினாக்கள் வரவேற்கப்படுகிறது, குதர்க்கம் வேண்டாம். வாலை சித்தனோ அகத்தியனோ விஸ்வாமித்திரனோ என்ற யோசனைகள் வேண்டாம். அங்கு அமர்ந்திருப்பவர்களெல்லாம் மானுடர்கள் என்ற நினைப்பும் வேண்டாம்.
இவ்வுலகிலே ஏதும் உருவமின்றி அருவமாக உரைத்தால் எங்களுக்கெல்லாம் என்ன பேரிடுவீர்கள் என்று நீங்களே சிந்தித்துப் பாருங்கள். ஒரு ஒளிபெருக்கியின் முன்னால் எவ்வித உருவமுமின்றி ஒரு ஓசை வருகிறது என்றால் முதல் வார்த்தை அவரவர்கள் நாவிலிருந்து என்ன வரும் தெரிகிறதல்லவா? அதற்காகத்தான் உருவமாக அமர்ந்து அனைத்தையும் கூறிக்கொண்டிருக்கிறோம். இதை மனதிலே நிறுத்துங்கள். உருவத்திற்குள்ளே வர முடியுமா என்று எண்ணாதீர்கள். உருவம் அல்லாத அசிரீரியாக எங்களால் உரைக்க முடியும். உரைத்தால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். உங்களின் ஏது நிலைக்காகவே உருவமாக பரிமளித்து நின்று கொண்டிருக்கிறோம். உங்கள் நலனுக்காகவே அனைத்தையும் துறந்து நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு பரிமாணத்தில் இருந்து ஒரு மானுட ரூபத்தினுள்ளே செல்ல வேண்டும் என்றால் உமக்கெல்லாம் தெரியுமோ தெரியாது என்று எனக்கு தெரியாது. எங்களின் நிலைகளிலிருந்து நாங்கள் குறைத்து அணுவாக மாறி செல்ல வேண்டும். எவ்வாறு வெகு நேரம் உட்கார்ந்திருப்பீர்கள்? உட்கார்ந்திருக்கும் நிலையிலே உங்களுக்கெல்லாம் உபாதைகள் வந்து உட்கார முடியவில்லை என்ற நிலையில் இருக்கிறீர்களோ, அதை போல்தான் எங்களுக்கும் எங்களின் உருவத்தை சிறுத்து அதனுள்ளே சென்று நாங்கள் உரையாடி கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுக்கும் அனைத்தும் இருக்கிறது. இருப்பினும் எங்கள் வேலவனுக்காக, எங்கள் சிவசபை ஆசானுக்காக, எங்கள் அகத்தியனுக்காக, எங்கள் சிவபெருமானுக்காக, எங்கள் சக்தி பிராட்டிக்காக, எங்கள் லக்ஷ்மி தேவிக்காக, எங்கள் ஞானத்தை ஊட்டும் சரஸ்வதி தேவிக்காக இதை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் குதர்க்கங்களை தவிர்த்து வெறும் மனதோடும் எண்ணத்தோடும் வருபவர்களுக்கு அனைத்தும் அறிவூட்டப்பட்டு அறிவூட்டப்பட்டு மெருகேற்றி அனைத்தையும் தந்து செல்கிறோம். சந்தேகம் உள்ளவர்களுக்கு அதே தான் சிவசபையின் வீரியம் உண்மைத்தன்மை தெரிய வேண்டும் என்றால் சிவசபை ஆசானின் இடம் ஒன்று உள்ளது. அங்கு சென்று இரண்டு நிமிடம் கண்மூடி அமருங்கள். சிவசபை என்னவென்று புரியும். சிவசபை ஆசானுக்கு ஒன்று உரைக்கிறேன். அன்றைய தினத்திலே அங்கு ஒரு வஸ்திரம் விரித்து மலர்கள் தூவி அவ்விடத்தை வைத்து விடுங்கள். எவருக்கெல்லாம் சந்தேகம் உள்ளதோ அம்மலர்கள் சிவசபை ஆசானின் திருக்கரங்களிலிருந்து தூவப்பட்டதாக இருக்க வேண்டும். எவருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ இரண்டு நிமிடம் கண்மூடி அமர்ந்துவிட்டு பிறகு விஸ்வாமித்திரனிடம் வாருங்கள். சிவசபை என்ன, சிவசபை ஆசான் யார், அகத்திய பெருமான் யார், என்ன செய்கிறார் என்பதையெல்லாம் நான் உரைக்கிறேன். இவ்வாறு பல்வேறுபட்ட செயல்களை எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கும் நாங்கள் எதற்காக செய்கிறோம் என்று ஒரு நிலையிலே எண்ணி பார்த்தீர்கள் என்றால், இவை அனைத்தும் செய்து கொண்டிருப்பதற்கு காரணம் கலியுக மாற்றம் வேண்டி பல ஆண்டு யுகங்களாக தவம் புரிந்து பாதாள லோகத்தில் இருந்து மேல் நோக்கி எழுந்து அனைவரையும் காத்தருளி கொண்டிருக்கும் எங்க சிவஸ்வரூபமான வாலை சித்தருக்காகவே இதை செய்கிறோம் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம் நாங்கள் அனைவரும். அவர் இல்லை என்றால் ஏதும் இல்லை என்ற நிலை எங்களுக்கு தெரியும். அதை உமக்கள் எல்லாம் உம் மக்களுக்கெல்லாம் நீங்கள் புகட்ட வேண்டும் என்பதில் ஒரு நிலை மனதோடு நின்று அனைவரும் இந்நிலைகளெல்லாம் வான் நிகழ்வுகளில் நடக்கப் போகும் மாற்றங்களை எல்லாம் காண வண்டானம் வாருங்கள் என்பதை வாலை சித்தனும் அகத்திய பெருமானின் அடிப்பாதத்தில் இருந்து விஸ்வாமித்திரன் வேண்டி விரும்பி கேட்டு அமர்ந்திருக்கிறேன். விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை அனைவருக்கும் பகிர்ந்து.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமகோ. பேராற்றல் கொண்டவரே நமோ நமகோ. பெருஞ்சபை அமர்ந்தவர் அவரே நமோ நமகோ. இறை சபை
சபை ஆசானே, வேறேதும் வினாக்கள் இருந்தால் வினவலாம் விஸ்வாமித்திரனிடம்.
வேற நல்லா இயல்புல சூட்சமத்துல சூட்சமத்துல நிகழ்த்துதையே இயல்புலையும் நல்ல விஷயங்களை செஞ்சு
இன்னொரு இன்னொரு சூட்சமத்தையும் உரைக்க வேண்டாம் என்று நினைத்தேன். சிவசபை ஆசான் வாயிலிருந்து உத உதிர்ந்த வார்த்தைகளிலிருந்து நான் உரைக்கிறேன்.
ம் ம் ம்
ஹனுமன் நம் வேல் பகிர்விற்கு முன் ஹனுமன் வந்து அமர்ந்து அம்மேடையிலே தனது நெஞ்சினை பிளந்து ராமரை காட்டும் அக்கூற்றும் நிகழவிருக்கிறது.
ம் ம் ம்
கண்டவர்கள் கூறட்டும்.
விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக.
அக்கூற்று நிகழும். ஹனுமன் வந்து முட்டி போட்டு அமர்ந்து தன் நெஞ்சை பிளந்து ராமனையும் சீதா பிராட்டியையும் காட்டும் நிலை நிகழப் போகிறது. அந்நிலை சத்சங்க நிலையிலே நிகழும் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன் விஸ்வாமித்ரன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. நல்ல இயல்புல நல்ல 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 சிறப்பாக நடக்க ஆசை அனைத்து சித்த தேவகணங்களோட ஆசை விரும்பி விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி நிற்கிறோம். விஸ்வாமித்ராய நமோ நமக.
அனைத்தும் உம் ஆசிப்படி உம் இயக்கத்தால் ஆசீர்வாதங்களுடன் சிறந்தேறி நிகழும் என்பதையும் கூறி உம் சீடனை விடுத்தமர்கிறேன் விஸ்வாமித்ரன்.
விஸ்வமித்ராய நமோ நமக.